ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் சாட்டர்டே அதாவது 18 மே அன்னைக்கு RCB vs CSK match வந்து சின்னசாமி ஸ்டேடியம் நடந்துச்சு. இது ஒரு மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இது ஒரு நாக் அவுட் மேட்ச். இந்த மேட்ச்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து பிளே ஆஃப் அண்ட் இன்னொரு டீம் வந்து எலிமினேட் ஆயிடும். அண்ட் ஆப்வியஸா வந்து RCB வந்து ஜெயிச்சிட்டாங்க இந்த மேட்ச்ல அண்ட் CSK வந்து எலிமினேட் ஆயிடுச்சு. இந்த மேட்ச் முடிஞ்ச பின்னாடி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் அண்ட் ஏகப்பட்ட ஃபேன் ஃபைட்ஸ். அதுல ஒரு முக்கியமான பஞ்சாயத்து தான் இந்த கை குலுக்குற பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்து பத்தி தான் நம்ம இப்போ பேச போறோம். Harsha Bhogle and Michael Vaughan. Michael Vaughan former England captain, அவரும் வந்து கமெண்ட்ரி எல்லாம் பண்ணுவாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஷோல பேசும்போது பொதுவாக ரெண்டு டீம் வந்து ஒரு மேட்ச் ஆடுறாங்கன்னா மேட்ச் முடிஞ்ச பின்னாடி அந்த ரெண்டு டீமோட பிளேயர்ஸுமே வந்து கை குலுக்கிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு RCB vs CSK match முடிஞ்ச பின்னாடி MS தோனியும் அந்த CSK team players எல்லாருமே வந்து நிற்பாங்க. பட் RCB players வந்து செலிப்ரேட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதாவது அவங்க வின் பண்ணிட்டாங்கன்னு செலிப்ரேட் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து தோனியை வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டாங்க. தோனி வந்து ரொம்ப நேரம் அவங்க நிப்பாரு, அந்த தோனி போயிட்டாரு. அந்த மாதிரி வந்து ஹர்ஷா போக்லே வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து மேட்ச் வின் பண்ணாலுமே செலிப்ரேஷன் வந்து செகண்டரி, ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், லெஜெண்ட்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஹர்ஷா போக்லே சொல்லியிருக்காரு. நல்லா தானே சொல்லியிருக்காரு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் பிரச்சனை இருக்கு. என்ன விஷயம்னா அங்க வந்துட்டு லாஸ்டா ரெண்டு பேட்ஸ்மேன், அதாவது வந்து ஜடேஜா அண்ட் ஷர்துல் தாக்கூர் வந்து கிரீஸ்ல இருந்தாங்க. ஸோ லாஸ்ட் பால் வரையும் ஜடேஜா விளையாண்டாரு. ஸோ ஜடேஜாவும் அந்த RCB பிளேயர்ஸும் அவங்களோட செலிப்ரேஷன் ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க இருக்கும். அவங்களும் வந்துருவாங்க. கரெக்டா ஜடேஜா வருவாரு, ஷர்துல் தாக்கூரும் ஜடேஜா ரெண்டு பேரும் வந்துட்டு இருப்பாங்க. அவங்க பின்னாடியே வந்து ஒரு 2-3 செகண்ட் வித்தியாசத்துல வந்து RCB பிளேயர்ஸும் வந்துருவாங்க. MS Dhoni ஆபீஸா வந்து அங்க போய் நின்று இருந்தாரு. பின்னாடி வந்து CSK பிளேயர்ஸும் நின்று இருந்தாங்க, இல்லைன்னு சொல்ல. அவங்க ஜடேஜா அண்ட் ஷர்துல் தாக்கூர் கிட்ட கிட்ட வரும்போதே வந்துட்டு MS Dhoni ஏதோ என்ன ரீசன் தெரியல, அவர் வந்து அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. மேபி அவருக்கு வந்து ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூவா இருந்திருக்கலாம், இல்ல ஏதாச்சும் நிற்கும் போது ஏதாவது ப்ராப்ளமா இருந்திருக்கலாம், இல்ல அவருக்கு வந்து லாஸ்ட் மேட்ச் தோத்ததால ஏதோ அப்செட்டா இருந்திருக்கலாம், என்னன்னு தெரியல. ஸோ அவர் வந்து அவர் பாட்டுக்கு அவர் போயிட்டாரு. மற்றபடி வந்து RCB பிளேயர்ஸும் ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. அவங்களும் வந்து ஏதோ கிரவுண்ட்லேயே அவங்களும் இருந்த மாதிரி எதுவும் தெரியல எனக்கு தெரிஞ்ச வரையும். நான் பார்த்த வீடியோலுமே வந்து அவங்க ஜடேஜாவும் ஷர்துல் தாக்கூர் வந்துருவாங்க, அதுக்கு பின்னாடி அவங்களும் வந்துருவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு MS Dhoni மேல இருக்கிற அக்கறைனாலலாம் இந்த மாதிரி பேசுறதுல அவங்களுக்கு வந்து வேற ஒரு பிளேயர் மேல இருக்கிற ஒரு வெறுப்பை தான் இந்த மாதிரி வந்து கன்வே பண்ண பாக்குறாங்க. அண்ட் அந்த RCB டீம்லயுமே டூப்ளேசிஸ் வந்து சென்னைக்காக விளையாண்டவர். டூப்ளேசிஸ் வந்து சென்னை பத்தி ஆகட்டும், அவர் வந்து சென்னை கேம்ப் கூட வந்து விளையாடும் போது ஆகட்டும் பயங்கர ரெஸ்பெக்ட்ஃபுல்லா வந்து இருப்பாரு. அதே மாதிரி MS தோனியோட ஃபேன்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க இப்போ இருக்க யங் கிரிக்கெட்டர்ஸ். அதுல வந்து விராட் கோலி வந்து சொல்லவே தேவையில்லை. மேட்ச் அப்ப கூட விராட் கோலி பேட்டிங் ஆடும்போது கூட MS Dhoni கிட்ட பின்னாடி பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தார் ஒரு 1 மினிட் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களோட பாண்ட் வந்து பயங்கரமா இருக்கு. அண்ட் ரெஸ்பெக்ட் வந்து MS தோனிக்கு வந்து விராட் கோலி என்னைக்குமே வந்து அந்த மாதிரி MS Dhoni மட்டுமே இல்லை, எந்த லெஜெண்டா இருந்தாலுமே வந்து ரெஸ்பெக்ட்ன்ற விஷயத்துல வந்து அவர் விராட் கோலி வந்து அவங்க என்ன பண்ணணுமோ அதை வந்து கரெக்டாக கொடுக்குறவர் தான். அதே மாதிரி மேட்ச் முடிஞ்ச பின்னாடி வந்து கிறிஸ் கெயிலுமே வந்து இப்போ வந்து கிறிஸ் கெயில் பெங்களூருக்காக விளையாடுறதில்ல, பட் அவர் வந்து ஒரு கெஸ்ட் மாதிரி வந்திருந்தாரு. ஸோ அவருமே வந்துட்டு போய் MS Dhoni கூட வந்து போட்டோ எடுத்திருக்காரு அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. பட் ஆனாலுமே வந்து சின்ன ஒரு விஷயத்தை வந்து எடுத்து அதை கான்ட்ரவர்சி பண்ணி அதை அதில் வந்து பொலிட்டிக்ஸ் பண்ணி விளையாடுறாங்க. அது வந்து ஃபேன் ஃபைட்ஸ் வந்து பயங்கரமா வந்து தூண்டி விடுது. இதெல்லாம் எதுக்கு தான் பண்றாங்கன்னே தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்ச வந்து RCB players வந்து செலிப்ரேட் பண்ணாங்க, இல்ல இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டீமா வந்து எலிமினேட் ஆக போற டீம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் ஜட்ஜ் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் ஃபைனலாக வந்து அவங்க வந்து உள்ள வந்து குவாலிஃபை பண்ணுறாங்க, அப்படி குவாலிஃபை ஆகுறாங்க அப்படின்றது வந்து இவ்வளோ ட்ரோல்ஸ், அதுக்கப்புறம் நிறைய விஷயம் அவங்க கப் அடிக்கல அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி இந்த வருஷம் வந்து ஃபர்ஸ்டே அவங்க தான் வெளியே போக போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய ட்ரோல்ஸ் அவங்க மேலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ட்ரோல்ஸ் எல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு வந்து அவங்க குவாலிஃபை ஆகுறாங்க. அதுவும் வந்து ஒரு கிரைட்டீரியா 18 ரன்னுக்கு முன்னாடியே வந்து சிஎஸ்கே அவுட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டஃப்பான கிரைட்டீரியா அண்ட் மழை விழுற மாதிரி சான்சஸ். ஸோ நிறைய விஷயங்கள், நிறைய அப்டாக்கல்ஸ் தாண்டி வந்து RCB வந்து உள்ள போகுது அப்படின்போது அவங்களுக்கு ஒரு குட்டி சந்தோஷம் இருக்க தான் செய்யும். அண்ட் அதே மாதிரி வந்து லாஸ்ட் ஓவரில் வந்து ஃபர்ஸ்ட் பால் வந்து தோனி சிக்ஸ் அடிச்சிருவார். ஆல்மோஸ்ட் RCB வந்து காலி அப்படின்ற மாதிரி அவங்களே ஃபிக்ஸ் ஆயிட்டு இருந்தாங்க. ஒருத்தரங்க மூஞ்சிலையுமே சுத்தமாக எனர்ஜி இல்லை. அடுத்த பாலே வந்து தோனி வந்து விக்கெட் ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறமா தான் மறுபடியும் மேட்ச் வந்து RCB பக்கம் போகுது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு RCBயுமே வந்துட்டு அவ்வளோ கஷ்டம் தாண்டி அவங்க உள்ள வரும்போது ஒரு 1 or 2 minutes celebrate பண்ணுவாங்க. அது எந்த டீமாக இருந்தாலும் பண்ணுவாங்க, சிஎஸ்கேவாக இருந்தாலும் பண்ணுவாங்க, மும்பையாக இருந்தாலும் பண்ணுவாங்க, யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க. இந்த வந்து ஒரு பெரிய விஷயமா பண்ணி அதை வந்து கான்ட்ரவர்சி பண்ணி அதில் என்னதான் வரப்போகுது தெரியல. அண்ட் தோனி, MS தோனியுமே வந்துட்டு அவர் ரிட்டையர் ஆக போறதா, இந்த சீசன் நான் ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் எங்கேயுமே இதுவரையும் சொன்னதில்லை. அண்ட் என்னோட மேட்ச் கடைசி மேட்ச் வந்து ஹோப்ஃபுல்லி சென்னையில தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தோனியும் சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு MS Dhoni வந்து ரிட்டையர்ட் ஆக போறாரா எதுவுமே தெரியாது இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து அவங்க வந்து ஆப்வியஸாக வந்து MS Dhoni retire ஆகுறாருன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் அதுதான் அந்த மேட்சோட டாக்கே அதுவாக தான் இருந்திருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரையும் MS Dhoni retire ஆக போறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து நிறைய அந்த கமெண்ட் ரிலேட்டடாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் விஷுவல்ஸாக வந்து காமிச்சிட்டே இருந்திருப்பாங்க. MS Dhoni என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஏன்னா வந்து MS வந்து ரிட்டையர்ட் ஆக போறேன் அப்படின்ற பத்தி சொல்லவே இல்லை. ஸோ இவங்களா வந்து ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு RCB team வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னு ஒரு பஞ்சாயத்தை பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஃபேன் ஃபைட்ஸ்க்கு ஒரு ரீசனாக இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.